நியாய ஒளி திட்டம் என்ற சட்ட விழிப்புணர்வு திட்டம் அரியாங்குப்பத்தில் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி காமராஜர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சட்டக் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் முனைவர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்றார். சட்டக் கல்லூரி துணை பேராசிரியர் முனைவர் விஜயன் நியாய ஒளி திட்டம் குறித்த விளக்க உரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு நியாய ஒலி திட்டம் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் மற்றும் கையேட்டினை அங்கன்வாடி ஊழியர்களுக்கு அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றினார். வழக்கறிஞர் ரீனா ஐஸ்வர்யா பேசும்போது, சமூகத்தில் சிறுவர் சிறுமிகள் முதல் பெண்களுக்கு ஏற்படும் அநீதிகளை உடனுக்குடன் புகார் அளிக்க இந்த திட்டம் ஏதுவாக இருக்கும். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் அருகில் உள்ள அங்கன்வாடி ஊழியர்களின் உதவியோடு நேரடியாக புகார் அளிக்கலாம். இதுபோன்ற புகார்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்தார். புதுச்சேரி யூனியன் பிரதேச குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத் தலைவர் சிவராமன் நன்றியுரை ஆற்றினார். இந்த விழாவில் அரியாங்குப்பம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த அங்கன்வாடி ஊழியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரு குடும்ப தலைவராக மட்டும்தான் ஒரு குடும்பத்தை சரியான முறையில சரியான பாதையில கரெக்டா கொண்டு போக முடியும். நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நின்று பேசுனாங்க, அதுக்கு வந்து என்னுடைய தாய், என்னுடைய மனைவி முக்கியம். ஏன்னா நம்ம என்னதான் நம்ம வந்து குடும்பத்துக்கு நாம வந்து ஒரு பொருளாதாரத்தை நம்ம
ரோல். இன்னைக்கு என்னன்னா நம்ம வந்து பிள்ளை செல்போன் வச்சு கெட்டு போறாங்க தான். ஆமா தானே? ஒரு குழந்தை வந்து தன்னை தொந்தரவு போடுவான். ஒரு குழந்தை நம்ம சீரியல் பார்க்க விடாம டிஸ்டர்ப் பண்ணுது, அதுக்கிட்ட செல்போன் கொடுத்துடணும், சார்ஜ் பண்ணணும். இதனால நமக்கு என்ன ஆகுதுன்னா நமக்கும் குழந்தைக்கும் உண்டான ஒரு கனெக்டிவிட்டி குறைஞ்சிக்கிட்டே வருது. அவங்கவுங்க வசதி வாய்ப்பை பொறுத்து அது கீழே கூட தரையில கூட எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவாங்க, டேபிள்ல ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்ற நேரம் எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்ப நிறைய அவங்கவுங்க இஷ்டப்பட்ட நேரம் அவங்கவுங்க சாப்பிடுறாங்க. இதனால என்னன்னா இடைவெளி அதிகமாகிக்கிட்டே போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வாழ்க்கைய அந்த குழந்தை நம்ம கிட்ட ஷேர் பண்றதுக்கான ஒரு ஸ்பேஸை நம்ம உருவாக்கி.